ஐந்தடுக்கு முறை விவசாயம் அப்படின்னா என்னென்னா, ஒரு 36க்கு 36 இடைவெளியில் 4 தென்னை மரம் வருது. நம்ம இந்த ஐந்தடுக்கு முறை விவசாயத்துக்கு நம்ம களை வெட்டி இதில் வந்து உழவில்லா விவசாயம், இதில் வந்து ஊடு பயிராக உளுந்து, தட்டைப்பயிறு இதெல்லாமே ஊன்னோம். இப்போ இதுக்குலேருந்து வருமானம்னு பார்த்தீங்களா, எங்களுக்கு 1.5 ஏக்கராலேருந்து நமக்கு ஒரு 2லேருந்து 2.5 லட்ச ரூபா வருமானம் நமக்கு கிடச்சிருக்குது. வணக்கம், என்னோடய பேர் ஷியாம்லா. மேட்டூர்லேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மூலக்காடு கிராமத்தில் எங்கள் தோட்டம் இருக்குது. இங்கே ஒரு 5 ஏக்கர் நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து நம்ம ஈஷா இயற்கை விவசாயத்தில் ட்ரைனிங் போயிட்டு வந்ததுக்கப்புறமா கடந்த ஒரு 3 வருடமாக நம்ம ஐந்தடுக்கு முறை விவசாயம் ஒரு 1.5 ஏக்கரால் பண்ணிகிட்ருக்கோம். ஐந்தடுக்கு முறை விவசாயம் அப்படின்னா என்னென்னா, ஒரு 36க்கு 36 இடைவெளியில் 4 தென்னை மரம் வருது. அந்த 4 தென்னைக்கு நடுவில் வந்து 9 பெட்டு, அதாவது ஒவ்வொரு 3 அடி பெட்டு 1.5 அடி வாய்க்கால், 4 அடிக்கு ஒரு மரம் வரும். அப்படின்னா 9 பெட்டு கணக்கு, ஒரு 36க்கு 36, ஒரு தென்னைக்கு இன்னொரு தென்னைக்கு நடுவில் 9 பெட்டு வருது. இந்த பெட்டிங்கில் வந்து வாழை, தென்னை, தென்னை பக்கத்தில் வாழை வருது, வாழை பக்கத்தில் முருங்கை, அந்த பெட்டு லென்த்தாகவே வாழை முருங்கை வாழை முருங்கை அப்படி வருது. அதுக்கடுத்து பாக்கு, பாக்குக்கு ஒரு பாக்குக்கும் இன்னொரு பாக்குக்கும் இடைவெளி 9 அடி இடைவெளி. ஸோ இந்த 9 அடி இடைவெளிக்கு நடுவில் வந்து ஒரு 4 அடி, 4 அடிக்கு இடைவெளியில் மிளகு ஏற்றுறதுக்காக கிளாரியா கோல் ஊனியிருக்கோம். இந்த கிளாரியாவில் தான் மிளகு நாங்கள் நடவு பண்ணியிருக்கோம். இப்போது பாக்கு வந்து நாங்கள் தென்னை ஃபஸ்ட்டு வருஷம் வைக்கிறப்போ முதல் வருடம் தென்னை, வாழை, முருங்கை, பப்பாளி வச்சுருந்தோம். இந்த பாக்கோட நிழலுக்காக தரத்துக்காக papaya வச்சுருந்தோம். இந்த பப்பாயாவோட இடத்துல தான் இப்போ நம்ம மிளகு நடவு பண்ணியிருக்கிறோம். பாக்கு வந்து நடவு பண்ணல மொதல் வருஷம், ரெண்டாவது வருஷம் தான் பாக்கு நடவு பண்ணோம். ஏன்னா அடர் நிழல் வேணும், பாக்கு மரம் இறந்துடும் அப்படிங்கிறதுனால, இன்னொன்று தென்னையோட வளர்ச்சி பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காக பாக்கு நடவு ஒரு வருஷம் கழித்து தான் நம்ம நடவு பண்ணோம். ரெண்டாவது வருஷம் தான் பாக்கு நடவு பண்ணியிருக்கோம். தென்னைக்கும் இன்னொரு தென்னைக்கும் நடுவில் ஒரு 36 அடி இடைவெளியில் 69 மரம் வச்சுருக்குறோம் நம்ம. இப்போது சென்டர் பிளான்ட்டாக வந்து நம்ம இதில் இருக்க எல்லா கிராப்பையும் வைக்கல, அதில் வந்து ஒரு நட்மக் வச்சுருக்குறோம். அது இல்லாமல் ஒரு பலா வச்சுருக்குறோம். ஒரு சில இதில் வந்து நம்ம நாவல் மரம் வச்சுருக்குறோம். இந்த மாதிரி வச்சுருக்கோம் மரங்கள். ஐந்தடுக்கு முறை விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மண்ணை எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பலதானி விதைப்பு பண்ணி உழவு ஓட்டி ரொட்டேட்டர் விட்டு ஓட்டியாச்சு, மண் பதப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஐந்தடுக்கு முறை விவசாயத்துக்கு நம்ம களை வெட்டி இதில் வந்து உழவில்லா விவசாயம், நம்ம வந்து களை எடுக்கிறது, கொத்துறது இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால மல்ச்சிங் போடணும் அப்படின்றதுக்காக நம்ம சோளப்பயிர் அதுக்கப்புறம் உழவு ஓட்டி சோளம் விதைச்சி அந்த சோளத்தெல்லாம் அறுவடை பண்ணி எடுத்து வச்சுட்டு திருப்பியும் உழவு ஓட்டி நம்ம இந்த மாதிரி பாத்தி பெட்டிங்ஸ் பண்ணோம். நம்ம இப்படி ஆள் வச்சு நம்ம கயிறு கட்டி சரியான அளவில் அதை டொயின் வச்சு நம்ம கயிறு கட்டி ஆட்கள் வச்சு நம்ம அதை வந்து 3 அடி பெட்டு 1.5 அடி வாய்க்கால், அடுத்தது 3 அடி பெட்டு 1.5 அடி வாய்க்கால், இந்த பெட்டெல்லாம் அமைச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம நடவு பண்ண ஆரம்பித்தோம். வாழை கன்று எடுக்கிறது, தென்னங்கன்று குழி எடுத்து வைக்கிறது, இதெல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வாழை நடவு பண்ணி முடித்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சோளப்பயிர் எடுத்து திருப்பியும் எல்லாமே மல்ச்சிங் போட்டு முடித்தோம். அந்த மல்ச்சிங் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இதில் வந்து ஊடு பயிராக உளுந்து, தட்டைப்பயிறு இதெல்லாமே ஊன்னோம். அதில் வந்து சாமந்தி பூ வச்சுருந்தோம், மிளகா நடவு பண்ணியிருந்தோம். அதெல்லாமே ஒரு வருமானமாக நமக்கு வந்தது. அதுக்கப்புறமா அந்த நிழல் கட்ட ஆரம்பிச்சிருச்சு. வாழையோடதும் முருங்கை இதெல்லாமே நல்ல உயரமாக வந்து நிழல் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நமக்கு களை கட்டுப்பாடு ஆயிடுச்சு. நம்ம இதில் களை எடுத்து எதுவுமே பண்ணல. அப்புறம் இதில் நம்ம இடுபொருளாக எதுவுமே நாங்கள் இது வரைக்கும் கொடுக்கல. இடுபொருளாக கொடுக்கலன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு தோட்டத்தில் போய் நம்ம செடிக்கு பக்கத்தில் எதுவுமே இயற்கை உரமாக எதுவும் வைக்கல. தண்ணியில் நீர்ப்பாசனம் போயிட்டுருக்கப்போ நம்ம வந்து ஜீவாமிர்தம் மட்டும் கரைச்சி விடுவோம். அது மட்டும்தான் போயிட்டு இருந்தது. இப்போவும் அப்படி தான் கொடுத்துட்ருக்குறோம். இயற்கை இடுபொருள் தாண்டி வேறு எதுவுமே நம்ம பயன்படுத்தலை. இன்னொன்று, இந்த 5 அடுக்கு முறை விவசாயத்தில் ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம வாழையோட கழிவுகள், முருங்கையோட கழிவுகள் எல்லாமே கவாத்து பண்ணி போட்டோம்னா அதோட கழிவுகள் எல்லாமே நம்ம அந்த பெட்டுக்கு கீழே சைடில் இருக்கிற அந்த ட்ரென்ச்சில் தான் நம்ம போடுறோம். அந்த ட்ரென்ச்சில் அது போட்டோன்னே அது மக்க ஆரம்பிச்சிருது. மக்கி அதுவே இயற்கை உரமாக மாறிடுது. ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கரால் கிட்டத்தட்ட ஒரு 28 டன் அளவுக்கு வாழை கழிவுகள் வந்து நமக்கு மக்கா, இயற்கை மக்கா நமக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த இயற்கை மக்கு வந்து ஒரு ட்ரிப்ரிகேஷன் ஃபஸ்ட்டு நான் ஆரம்பத்தில் நாங்கள் போட்டிருந்தோம். ஒரு 6 மாதம் போட்டிருந்தோம். மரங்கள்லாம் பெருசானதுக்கப்புறம் அந்த கழிவுகள்லாம் அதிகமாக வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்மளால் ட்ரிப்பில் வந்து தண்ணி சரியாக எல்லா இடத்துக்கும் கிடைக்கல. இன்னொன்று, இந்த மக்கு வந்து காஞ்ச சருகா மாதிரி சீக்கிரம் மக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அப்போ நம்ம இந்த சிஸ்டம் மாற்றிட்டோம், ரெயினோ சிஸ்டம் போட்டுட்டோம். ரெயினோ சிஸ்டம் போட்டோடனே நம்ம அதில் கொடுக்குற பயோ இது கொடுக்குறோம் இல்லையா, ஜீவாமிர்தம் இந்த மாதிரி கொடுக்குறப்ப அதுவே நேச்சுரலாக மக்கக்கூடிய தன்மையில் இருக்கிற வாழை கழிவுகளை, முருங்கை கழிவுகள், எல்லா கழிவுகள் மேலே நீரோட்டம் பாயிறப்போ அது இயற்கையாகவே சீக்கிரம் கரையான் பிடிச்சி மக்கு நிறைய உற்பத்தி ஆகி மண்புழு நிறைய உற்பத்தி ஆகுது. இந்த மாதிரி தான் நம்ம அதில் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ அந்த முதல் வருமானம்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த 3 மாதம் வருமானம் உளுந்து வந்தது, பூக்கள்லேருந்து எடுத்தோம், மிளகா வந்தது, இதெல்லாமே எங்களுக்கு ஒரு வருமானமாக இருந்தது. அதுக்கப்புறம் வாழை ஒரு வருஷத்தில் வாழை அறுவடை பண்ண ஆரம்பித்தோம். பப்பாளி அறுவடை வந்துட்டே இருக்குது. ரெகுலராக நமக்கு பப்பாளி அறுவடை வந்துட்டுருக்கு. இப்போ மிளகு நடவு பண்ணி முடிச்சிருக்கிறோம். இப்போ இதுக்குலேருந்து வருமானம்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 1.5 ஏக்கராலேருந்து நமக்கு ஒரு 2லேருந்து 2.5 லட்ச ரூபா வருமானம் நமக்கு கிடச்சிருக்குது வருஷத்துக்கு. அந்த மாதிரி ஆவரேஜாக கிடச்சிருக்குது எங்களுக்கு. எங்களுக்கு லாபகரமாக இருக்குது. எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம எப்போவுமே 3 மாதம் 6 மாதம் ஒரு வருஷம் கிராப் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு உழவு பண்ணி திருப்பியும் அதுக்கு வந்து ஆட்கள் கூலி ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. திருப்பியும் நம்ம மண்ணை உழவு ஓட்ட வேண்டியது இருக்குது, பாத்தி பிடிக்கணும், இந்த வேலையெல்லாம் இருக்குது. களை எடுக்கிறது, கொத்துறது, இந்த மாதிரி எப்போவுமே போயிட்டே இருக்குது. லேபர் காஸ்ட் தான் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. இப்போ இது பேர் வந்து உழவில்லா விவசாயம். எந்த உழவுமே நம்ம பண்ணுறதில்ல, களை எடுக்கிறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. ஸோ இது வந்து லேபர் காஸ்ட்டை குறைக்கிறதுனால நமக்கு இது ஒரு லாபகரமான விவசாயமாக இருக்குது. இந்த 5 அடுக்கு முறை விவசாயம் இது எல்லாருக்குமே சாத்தியமான ஒரு விவசாயம் தான். எல்லாருமே செய்யணும். ஒரு குறிப்பிட்ட ஏக்கர் வச்சுருக்கவங்கன்னு இல்லை, கம்மியான பரப்பளவில் இருக்கிறவங்க கூட இந்த விவசாயத்தை கையில் எடுத்தால் லாபகரமான விவசாயமாக பண்ணிக்க முடியும். இந்த வாய்ப்பு கொடுத்த ஈஷா மண் காப்போம் இயக்கத்திற்கு நன்றி.